திமுக இப்போ தவெக செய்தி தான் பெரிய செய்தியாக போச்சே. தினமும் ஏதாச்சும் ஒரு செய்தி வந்துடுது. ஏற்கனவே அவர் இதில் சேர்ந்ததை பார்த்தோம், செங்கோட்டையன். இப்போ என்னென்னா, சென்னையில் செங்கோட்டையன் தவெக கட்சியில் சேர்ந்துட்டு அவர் கோபிச்செட்டிப்பாளையம் அவர் சொந்த ஊருக்கு போகிறார், சொந்த தொகுதிக்கு. அப்போ இங்கே வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த வரவேற்பு வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். விமான நிலையத்தில் வந்த கூட்டம், அதுக்கடுத்தது அவர் கட்சி அலுவலகம், அதுக்கு வந்த கூட்டத்தை பாருங்கள்.
உங்கள் தலைவருக்கு எல்லோரும் சொன்னார்கள், எல்லோரும் சொன்னார்கள். உங்கள்
ஸோ இந்த வீடியோலாம் பார்த்தா என்ன தெரியுது? இது இயற்கையாக வந்த கூட்டமாக, காசு கொடுத்து வந்த கூட்டமாக? ஏன்னா இப்போ அரசியல்வாதிகள் பூரா காசு கொடுத்து தானே கூப்பிட்ற, ஏஜென்ட்டே இருக்காங்க. 500 ரூபா பிரியாணி பாட்டில் இதெல்லாம். இப்போ இந்த கூட்டத்தை பார்த்தா எல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சிக்காரவங்க தான் எழுச்சியாக இருக்காங்களே. அந்த 500 ரூபா கொடுத்து வர்ற கூட்டம் அப்படியே சோர்ந்து போய் நிற்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க. எல்லாம் இளைஞர்கள் கூட்டம், அவ்வளவு எழுச்சியோடு சுற்றுறாங்க. இப்படி தானாக வந்த கூட்டம் இந்த பக்கம் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாமிநாதன் ஏதோ ஒரு மந்திரி திமுக கூட்டத்தை கூட்டியிருக்காரு. கூட்டிட்டு 500 ரூபா நோட்டை எப்படி கொடுக்குறாங்கன்னு இந்த வீடியோ பாரு. ஆக திராவிட இயக்கங்களில் பெரிய இயக்கமாக கருதப்பட்ட திமுகவின் நிலை ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு வர்றாங்க. பெண்களுக்கெல்லாம் ரூபாயை கண் முன்னாலேயே கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே செங்கோட்டையனுக்கு வர்ற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளவு கூட்டம் விஜய் ரசிகர்கள் கூடியிருக்காங்க. உடனே அங்கே பேசும்போது என்ன சொல்லிட்டார் செங்கோட்டையன்னா, விஜய் இனி எம்ஜிஆர் வழியில் பயணிப்பார். நல்ல விஷயம். ஆனால் அது விஜய் சொல்லணுமே, நீங்கள் சொல்லி என்ன பண்ண? ஏதோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு பேசினார், சொல்ல வச்சிங்க. ஆனால் அவர் விஜய் வாயால் வரணும், நான் எம்ஜிஆர் வழியில் பயணிப்பேன். ஏன்னா அவர் ஈவேரா வழியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்ச நாளாக நம்ம எல்லாம் பேசினதுக்கப்புறம் அவர் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறாரு விஜய், மகிழ்ச்சி. அதுதான் தெரிஞ்சுக்கங்க பழைய அரசியல். அப்புறம் இப்போ தான் சமீபத்தில் அண்ணா ஃபோட்டோவையும் எம்ஜிஆரும் ஒன்றா இருக்கிறதையும் போட்டார். அதனால் எம்ஜிஆர் வழியிலே பயணிங்க விஜய். ஏன்னு சொல்கிறேன்னா, அவர் பாவம் அவர் தன்னுடைய சொத்தெல்லாம் நாட்டுக்கு எழுதி வச்சுட்டு போனார். ஊமை குழந்தைகள் இதுக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போனார். தன்னுடைய உயிரில் வந்து நான் அரசியலுக்கு வந்த பிறகு எந்த சொத்தையும் வாங்கியதில்லைன்னு டிக்ளேர் பண்ணார். அதனால் நீங்கள் அவர் பாணியில் போங்க. மற்றவங்க பாணியில் அந்த சைக்கிளில் போனீங்களே, அந்த பாணியில் போனீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும். அங்கே அப்பப்போ வெளிநாட்டு முதலீடெல்லாம் அங்கே போய் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், முதலீடு பண்ணணும். லட்சக்கணக்கான கோடி, தமிழ்நாட்டை 10 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு அங்கே வெளிநாடுகளில் ஒரு லட்சக்கணக்கான கோடி சொத்து சேர்க்கணும். அதனால் அந்த பாணிக்கு போயிடாதீங்க, எம்ஜிஆர் பாணிக்கு வாங்க. அதனால் செங்கோட்டையன் சொல்கிறது நடந்தால் நல்ல விஷயந்தானே. ஆனால் அப்படியே இடையில பேசும்போதே செங்கோட்டையன் ஒரு விஷயத்தை சொல்லிட்டார். ஜெயலலிதா அவர்களுக்கு நான் வழிகாட்டியாக இருந்தேன், அங்கே தான் இடிக்குது செங்கோட்டையன்.
எப்படி அம்மாவுக்கு வழிகாட்டியாக இருந்து பணியாற்றினோம், புரட்சி தலைவர் புனித பயணத்தை மேற்கொள்கிறோம், அவரோடு இருந்து பணியாற்றினோம். மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய வெற்றி கழகத்துடைய தலைவருடைய தலைமையில் அந்த பணிகளை நான் நிறைவேற்றுவேன்.
அப்படியே லைட்டாக பேசி எம்ஜிஆருடன் சேர்ந்து பயணித்தேன். இந்த ரெண்டு விஷயம் பழைய கதை சொல்லணும்ல. எம்ஜிஆருடன் சேர்ந்து பயணித்தாரா? எம்ஜிஆர் இருக்கும்போது செங்கோட்டையன் யாருன்னே தெரியாது. எம்ஜிஆருடன் சேர்ந்து இவர் பயணிக்கலை. எம்ஜிஆருடன் சேர்ந்து பயணித்தவங்கெல்லாம் வேறு. இது ஏதோ ஒரு தொண்டராக இருந்தார், எம்எல்ஏ தான் ஆயிருப்பார். இப்போ அது எம்ஜிஆர் தான் ரொம்ப இவங்களுக்கு புது புது புதுமுகங்களுக்கு தான் கொடுத்தாரு. அங்கே விழுப்புரம் பக்கத்துலன்னு நினைக்கிறேன் ஒரு சோடா கடை வச்சுருந்தார். அதிமுகனா உயிர் அவருக்கு, அதிமுகனா உயிர், எம்ஜிஆர்னா உயிரை விட்டுருவார். இவரை பற்றி இது பண்ணிவிட்டு எம்ஜிஆர் விழுப்புரம் போகும்போது இந்த அவர் இன்னும் கேள்விப்பட்டிருக்கார், சோடா கடை வச்சவர் நீங்கன்னா உயிர். அங்கே போனவர் அப்படியே லைட்டாக அந்த சோடா கடை வச்சது யாருன்ட்டு கார் அங்கே விடுன்னு அவருக்கு தெரியாமல் போனார். அவர் சோடா கடை எம்ஜிஆர் பார்த்தோன்னா கை கால் ஓடல, என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு தலைவரே வந்துட்டாருன்னு எந்திரிச்சு நின்று கும்பிட்றாரு. அப்போ எம்ஜிஆர் கேட்குறாரு, இந்த விழுப்புரம் தொகுதிக்கு யாரை போடலாம் அதிமுக சார்பில், நீங்கள் ஒரு ஆளை சொல்லுங்களேங்கிறார். உடனே அவர் ஒரு 3-4 பேரை சொன்னார். அவர் பேரை சொல்லலை, எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கல. 3-4 பேர் சொன்னார். அப்படியா அப்படின்ட்டு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த சோடா கடைக்காரரையே அனௌன்ஸ் பண்ணிட்டார் எம்எல்ஏ சீட்டு. உடனே அவர் சோடாக்காருக்கு ஒன்றும் ஓடல, கையும் ஓடல. அப்புறம் எம்ஜிஆரை பார்க்க வந்துட்டு, என்னையா என்னைய போய் போட்டீங்க, நான் சோடா கடை வச்சுருக்கேன், உன்ன மாதிரி உண்மையான விசுவாசமுள்ள ஆளை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீ தான் எம்எல்ஏன்னு சோடா கடைக்காரனை எம்எல்ஏ ஆக்கினார். ஒருத்தர் ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருந்தவரே எம்எல்ஏ ஆக்கிட்டார். அது மாதிரி இவங்க செங்கோட்டையனெல்லாம் இப்போ கொடுத்த புதுமுகங்களுக்கு கொடுத்தபோது அவர் வந்தார் ஒழிய எம்ஜிஆருடன் சேர்ந்து அவர் பயணித்தாருங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மை இல்லை, புரிஞ்சுக்கங்க. அடுத்து ஜெயலலிதாவுக்கு வழிகாட்டியாக இருந்தேன், அது பெரிய தப்பு. ஏன்னா ஜெயலலிதாட்டவர் எப்படி இருந்தார்னு எங்களுக்கு தெரியும். ஜெயலலிதாட்டவர் வழிகாட்டியாக இல்லை. ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து என் வழிகாட்டி வந்து ஜெயலலிதாவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த எம்ஜிஆர் தான் என் வழிகாட்டின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா அரசு இது வந்துக்கிட்டு சினிமாலெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. திருமாங்கல்யம்னு ஒரு படம், அது எம்ஜிஆரோடெல்லாம் ஜோடியாக நடித்து இதெல்லாம் முடித்து அவர் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்தோடனே தனியாக நடித்தாங்க. சூரியகாந்தின்னு முத்துராமனோட நடித்தாங்க. இவருக்கு அதிக இது முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி படங்களில் நடித்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் அவர் ரொம்ப வாழ்க்கையில் வெறுத்து இருக்கும்போது தான் எம்ஜிஆர் அவரை கூப்பிட்டு அவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு, கெட்ட நேரம் ஜாதகத்தை காமி அப்படின்னு பார்த்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் தான் சொன்னார். என்ன சொன்னார்னா, உன் ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு, நீ வந்து அரசியலில் பெரிய ஆள் ஆவ, அதனால் அதிமுகவில் சேருன்னு சொல்லும்போது ஜெயலலிதா சொன்ன ஒரே வார்த்தை, அந்த சாக்கடையில் என்னை பிடிச்சி தள்ள பார்க்குறீங்களா அப்படின்ட்டு அரசியலுக்கு வருவதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. எம்ஜிஆர் தான் இல்லை இல்லை உன் ஜாதகப்படி இருக்குன்னு சொல்லி அவர் வற்புறுத்தி அரசியலுக்கு கொண்டு வந்தார். அதனால தான் பிற்காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் சொல்லும்போது அரசியலில் எனக்கு வழிகாட்டி எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொன்னார். அப்படி அவங்க தான் வழிகாட்டி. இவர் செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு எப்படி வழிகாட்டியாக இருந்தணும்னு அந்த வார்த்தை சொன்னால் அது பொய்யான வார்த்தை தானே. ஏன்னா நீங்கள் வழிகாட்டியாக இருந்தீங்க, ஏதோ அடிமட்ட தொண்டனாக இருந்தீங்க, நம்பிக்கைக்குரிய தொண்டனாக இருந்தீங்க, பார்த்தாலே நடுங்குவீங்க. ஏதாச்சும் தப்பு பண்ணதுக்குன்னு உங்களை அமைச்சர் பதவி விட்டே தூக்குனார். அப்போ வாயமே திறக்க மாட்டீங்க, விசுவாசமாக இருந்தீங்க. அப்படிதான். அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு விசுவாசமுள்ள தொண்டனாக இருந்தால்னு சொல்லுங்கள், ஜெயலலிதா அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தேன்னு சொன்னீங்கன்னா எங்களை மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் இடிக்கும். நம்ம வந்து திமுகவை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களை திட்டுறாரு திட்டுறாரு, உங்களை திட்டலப்பா, நாங்கள் எல்லாரையும் தப்பு. இப்போ பாருங்க, செங்கோட்டையன் சொன்னதை செங்கோட்டையனை பாராட்டணும். அதே இதில் என்ன சொன்னோம், செங்கோட்டையன் சொல்கிறது இது தப்புங்கிறோம். அது மாதிரி தான் உங்கள் இதையும் சொல்கிறோம். நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு எதிரி அல்ல, stalin அவர்கள் எதிரி அல்ல, யார் கருணாநிதி அவர்கள் எதிரி அல்ல. ஆனால் உங்கள் கொள்கைக்கும் எங்கள் கொள்கைக்கும் இடிக்குதுப்பா, அவ்வளோதான். நீங்கள் சாமியை திட்டுறவங்க, சாமியெல்லாம் செருப்பால் வச்சுங்க. நாங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவங்க, எல்லா மதத்து கடவுளையும் நாங்கள் கும்பிட்றவங்க, எல்லா மதத்திலையும் கடவுள் இருக்குங்கிற ஆன்மீக கருத்தை நாங்கள் கொண்டவங்க. அதனால தான் உங்களுக்கு நமக்கு இடிக்குது. ரெண்டாவது, நாங்கள் தேசத்தை நேசிப்பவர்கள். ஏன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. நேதாஜி பேர் வச்சுருக்கோம். நாங்கள் போய் வந்து பிரிவினையை பற்றி பேச முடியுமா? நாங்கள் தேசியம் பேசுவோம். ஆனால் நீங்கள்லாம் பிரிவினையை பற்றி பேசுவீங்க. அதனால தான் உங்களுக்கு எங்களுக்கு இடிக்குது ஒழிய நீங்கள் எனக்கு எதிரி இல்லை. அதனால் உங்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. எந்த செங்கோட்டையனை விமர்சனம் பண்ணுறோம், நாங்கள் விமர்சனம் பண்ணதில்ல, சீமான விமர்சனம் பண்ணோம், ஒவ்வொரு கட்சிக்காரவங்களையும் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம். அப்படித்தான். அதனால் செங்கோட்டையன் வந்து நீங்கள் ரொம்ப இதாக சொல்லிடுறாங்க, வழிகாட்டியங்கிற அளவுக்கெல்லாம் போயிடாது.
அடுத்தது செங்கோட்டையன் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார். முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் டிசம்பர் மாதத்தில் தவெகவுக்கு வருவார்கள்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார்.
டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும். நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
அப்போ ஜெயக்குமார் வரப்போகிறாருன்னு ஒரு செய்தி வந்தது. முன்னாள் அமைச்சர்கள்னால் இப்போ KP Munusamy வரிசையெல்லாம் கியூ கட்டி வந்துடுவாங்களோ? அது இப்போ செங்கோட்டையனுக்கு இதில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்த வரவேற்பை பார்க்கும்போது எல்லோரும் வந்துடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஒரு வேளை உண்மையாக இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதிமுக திமுகலேருந்து வரணும், அங்கேயும் கூடாரம் காலியாகணும். பயந்து போயிருக்காங்க, செத்தத்து பேச்சையே காணும், பயந்து போயிருக்காங்க. இப்போ இந்த சார் இது வேறு ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு, அதுலேயே ஆரண்டு போனாங்க. ஆனால் அதில் கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, வெறும் செத்தவன் பேர் தான் நிற்கிறாங்க சார், இதில் வேறு ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. செத்தவன் பேர் நிற்கிறாங்க, அந்த ஒருத்தன் 5 10 வச்சுருக்கானே அதை கம்ப்யூட்டர்லேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பா பேர் அம்மா பேர் ஒன்றா இருந்தால் அதை கம்ப்யூட்டர்லேயே எடுத்து கொடுத்துருக்கு, அதெல்லாம் அவங்களே நீக்கிடுறாங்க. ஒரு ஆள் 10 ஓட்டு போட முடியாது, செத்தவன் பூரா நீ காலி ஆகிடுவான். ஆனால் இந்த இடம் மாறினவன் இதெல்லாம் இப்போ என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, அவங்க உங்கள் பழைய ஓட்டர் கார்டை கொண்டு வாங்கங்கிறாங்க, வாக்காளர் சீட்டை, அதாவது வாக்காளர் அடையாள அட்டையை கொண்டு வா. ஒரு ஃபார்மு கொடுக்குறாங்க, ஃபோட்டோ விட்டு வாக்காளர் அடையாள அட்டை சிராக்ஸ் வை கையெழுத்து போட்டு கொடுன்னா திமுக காரன் பூரா சம்மந்தப்பட்டவன் வரமாட்டேங்கிறான். இவன் எடுத்துகிட்டு வரான் இதை வாக்காளர் அடையாள அட்டையை, ஃபார்மை வாங்கிட்டு ஒட்டிட்டு இவனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகிறான். ஊர் நான் என்ன சொல்கிறேன், சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் வந்தால் மட்டும் அந்த ஃபார்மை வாங்குங்க, இன்னொரு மூணாவது ஆள் வந்து கொடுக்குறத வாங்காதீங்க. நான் கண்ணால் பார்த்தேன், ஒரு திமுக ஆள் இன்னொரு ஆள் இதை கொண்டு வந்து அவனே கையெழுத்து போட்டு கொடுக்குறான். அதனால் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய இது நடக்குது அப்படிங்கிறத தேர்தல் கமிஷனுக்கு சொல்ல, இதை சரி பண்ணுங்க. சரி, எது எப்படி இருந்தாலும் கார்த்தி சொல்கிறபடி சத்தமே இதை எடுத்துட்டாலே உங்களுக்கு இவங்க ஜெயிச்சது எப்படிங்கிறீங்க. 500 ஓட்டுலேருந்து 2000 ஓட்டுக்குள்ளே 30-40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க dmk. அதெல்லாம் காலியாயிரும்ல, செத்தவன் காலியானா அதெல்லாம் செத்தவன் ஓட்டு அப்புறம் போட்டாங்க, அதனால் அதெல்லாம் காலியாயிரும். 40 சீட்டு காலி. செத்தவன் ஓட்டை எடுத்தாலே, இந்த இப்போ இவங்க எடுக்கிற சாரில் எடுத்தாலே ஃபுல்லாக எடுத்தாங்கன்னு வைங்க, இவங்களை ஃபுல்லாக பண்ண விடாமல் ஃபுல்லாக காலி, போனியாக. அதனால் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது. இந்த பக்கம் தவெகவுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கூட்டிகிட்டு போகுது. மந்திரிகள்லாம் முன்னாள் மந்திரிகள்லாம் வரப்போகிறாங்கங்கிறாங்க. இதுக்கிடையில் எடப்பாடி அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இது காமிக்கிறாங்க பாருங்கள். மக்கள் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, வீடியோ உங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்க அப்படின்னு அதிமுக பாஜகவுக்கு போடுறோன்னா அந்த பக்கம் போட்டுருவாங்க. எப்போவுமே எலெக்ஷன் டைமில் மக்கள்கிட்ட வந்து ஒரு இதை உருவாக்கணும். இப்போ இதே செங்கோட்டையன்ட்ட பேசியிருக்காங்க, நிறைய பேர் சொன்னாங்க. திமுககாரன் கேட்குறான், சேகர் பாபு வந்து இவரை வந்து செங்கோட்டையனே சொல்லிட்டாரு. என்னப்பா சொன்னார் செங்கோட்டையன்?
செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, சேகர் பாபு நான் பேசுனது நீங்கள் பார்த்தீங்களா? நான் அவரை நேராக நான் சந்தித்ததை நீங்கள் பார்த்தீர்களான்னு கேட்குறாருன்னாரு அப்படின்னாரு. உடனே அவன் திமுகன்னு சொல்கிறான், பார்த்தீங்களா நேரில் சந்தித்ததை பார்த்தீங்களான்னு கேட்குறாரு, நீங்கள் நேரில் நீங்கள் சந்திச்சிங்கன்னு சொல்கிறீங்க, பாவீங்களா? நேரில் தான் சந்திக்கணுமா? ஃபோனில் பேச முடியாதா? வாட்ஸ்அப் காலில் பேச முடியாதா? ஆப்பிள் ஃபோனாக இருந்தால் ஃபேஸ் கால் இதில் பேசலாம், ஃபேஸ் கால்னு இருக்குது, அதில் பேசலாம். அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அதுதாங்க. அப்போ stalin என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உதவுக்கு கொஞ்சம் பொறுங்க, ஜனவரியில் முடிவெடுக்கலாம். ஏன் ஜனவரி? எலெக்ஷனை நெருங்கும் போது செங்கோட்டையன் சேர்ந்தாருன்னா வாக்காளர்கள் ஐயோ செங்கோட்டையன்லாம் போயிட்டான், அப்போ இவங்க தான் ஜெயிப்பாங்களோன்னு நம்ம வாக்காளர்கள் அந்த பக்கம் போடுவோம். அதனால் எலெக்ஷன் டைமில் கருணாநிதி ட்ரெண்டுன்னா எலெக்ஷனுக்கு 2-3 மாதம் முன்னாடி நிறையா பேரை சேர்த்துக்கிட்டே இருப்பார், முதல்ல ரெடியாக வச்சுருப்பார். அப்போ வாக்காளர்களை வந்து குழப்புறதுக்காக அது மாதிரியாச்சும் செய்யணுமே. எடப்பாடி ஏதோ வரேங்கிறாரு, ஓபிஎஸ் வர்றேங்கிறாரு, வரேங்கிறாரு. அப்படி சேர்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு பெரிய இது மாதிரி வருமே, ஜனங்க மத்தியில் ஒரு பெரிய நம்பிக்கை வருமே, அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நம்பிக்கை வருமே. இப்போ இவங்க எல்லாருமே எம்ஜிஆர் கார்டை எடுத்துட்டாங்களே, ஜெயலலிதா கார்டை எடுத்துட்டாங்களே, அப்போ அதிமுக தொண்டர்கள் வாக்கு அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படின்லாம் யோசிக்கணுமே. செய்த பேர் எடப்பாடி அவர் என்ன சொல்கிறாரு, யார் வேணாலும் போய்க்கங்கப்பாங்க. அப்போ அவருக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய எண்ணம் இல்லையா? வெறும் கட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அவர் திமுகவை வந்து ஆட்சியை விட்டு நீக்க வேண்டாமா? அதனால் எடப்பாடி முடிவில் வந்து மாற்றம் தேவை. எடப்பாடி இதில் வந்து செயலில் வேகம் தேவை. வர்றவங்களெல்லாம் சேர்த்து அதிமுகவுக்கு ஒரு பூஸ்ட்டு கொடுங்க. பாஜகவும் அமைதியாக இருக்காங்க, இவங்களும் அமைதியாக இருக்காங்க. மறுபடியும் போனீங்கன்னா திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துருமே. அதனால் எடப்பாடி வந்து கொஞ்சம் கட்சியை வேகப்படுத்தணும். நீங்கள் வடு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்லி அனுப்பிட்டேன், முக்கியமானவர்கள்ட்ட சொல்லி அனுப்பிட்டேன். அவர் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள்லாம் எம்ஜிஆரின் ஆதரவாளர்கள், எம்ஜிஆரின் தொண்டர்கள், அதிமுக கட்சியில் தானே இருந்தேன். எங்களெல்லாம் அவர் ஒரு பொருட்டாக கூட நினைக்கிறது இல்லையே, சொல்லக்கூடிய அட்வைஸை கூட கேட்குறது இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் விஜய் இதுக்கு வந்து வேகமாக போய் கொண்டிருக்கிறது. திமுகவை கவிழ்த்தக்கூடிய சக்தி. நல்ல வேளை விஜய் வந்து கடவுள் கொண்டு வந்தான். இல்லை விட்டிருந்தோம்னா அந்த அதிமுக பாஜகவில் இவங்க உட்காந்துருக்கிறதுக்கு திமுகவை ஜெயிக்க வைத்திருப்பாங்க. அதனால் விஜயின் வேகம் அவருக்கு கட்சிக்கு செல்வாக்கு கூடுவது நாட்டுக்கு நல்லது. அப்போ தான் திமுகங்கிற அரக்கர்கள் சக்தியை நம்மால் அழிக்க முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி விஜய் சம்மந்தப்பட்ட இதில் வந்து முதல் கருத்து.